الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாவதாக. சாந்தியும் சமாதானமும் இருலோக சர்தார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், குறிப்பான அனைவரின் மீதும் என்றென்றும் உரித்தாவதாக. சிறப்பு வாய்ந்த மேட்டுப்பாளையம் அறிவொளி நகர் மஸ்ஜித் மர்வா சுன்னத் வல் ஜமாத் பள்ளிவாசலினுடைய மக்தபு மதரசாவின் ஆண்டு விழா நிகழ்வு அல்லாஹ்வுடைய கிருபையால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஆலிம் பெருமக்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற மஸ்ஜித் மர்வாவினுடைய நிர்வாக பெருமக்களே, மற்றும் இங்கே திரளாக குழுமி இருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, மழலை செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு எனது வார்த்தைகளை துவக்கம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, இன்று நடைபெறுகின்ற இந்த ஆண்டு விழா நம் முன் அமர்த்தப்பட்டிருக்கின்ற குழந்தைகள் அவர்களை சீர்படுத்தக்கூடிய ஒரு விழாவாக, அவர்கள் கற்ற கல்வியை தங்களுக்கு மத்தியிலே எடுத்து காட்டுவதற்காக வேண்டி அமைக்கப்பட்ட ஒரு நிகழ்வுதான் இந்த ஆண்டு விழா.
குழந்தைகள் இந்த பிஞ்சு வயதிலே அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனுடைய வசனங்களை மனனம் செய்வது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகளை மனனம் செய்வது, இன்னும் மார்க்க சட்டங்களை விளங்கிக் கொள்வது, இவைகளெல்லாம் ஒரு சிறப்புக்குரிய ஒரு செயலாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருடைய உள்ளத்திலே திருக்குர்ஆனிலே இருந்து கொஞ்சமேனும் மரணம் இல்லையோ அவர்களுடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். திருக்குர்ஆனிலே இருந்து கொஞ்சம் வேண்டும் என்று சொன்னால் ஒரு சூறாவோ ரெண்டு சூறாவோ ஏதோ நமக்கு மனனம் இல்லை என்று சொன்னால், நமக்கு பாடமில்லை என்று சொன்னால் அந்த உள்ளம் பாழடைந்த வீடு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிட்டு சொன்னார்கள். அதே போன்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு ஹதீஸிலே குறிப்பிட்டு சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே யார் என்னுடைய நடைமுறையான சுன்னத்தான நபி மொழிகளை, நான் சொன்ன பொன்மொழிகளை யார் மனனம் செய்து வைத்திருக்கின்றாரோ அவர்கள் மறுமை நாளையிலே சொர்க்கம் செல்வார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது இந்த குழந்தைகள் எல்லாம் இப்பொழுது ஓதிய பத்து சூறாக்களை ஓதினார்கள். அலம் தரக்கைஃபிலே இருந்து குலாவு பிரபினாஸ் வரைக்கும் பத்து சூறாக்களை இந்த பிஞ்சு உள்ளத்திலே மரணம் செய்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய உள்ளம் பாதுகாக்கப்பட்ட உள்ளம். அதே போன்று ஹதீஸ் போட்டியிலே ஹதீஸை மரணம் செய்து வைத்திருப்பார்கள். இப்படி அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை பெற்ற குழந்தைகளாக இந்த குழந்தைகள் மாறி இருக்கின்றது. அதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது இந்த மக்தபு மதரசாக்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, தொழுகையினுடைய சட்டங்கள், உதவனுடைய சட்டங்கள், பாங்குனுடைய சட்டங்கள் இவைகளெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு இந்த மதரசாக்களிலே சிறு வயதிலே இருந்து போதிக்கப்பட்டு வீடுகளிலே கூட சொல்லுவார்கள் பிள்ளைகள் பாங்கு சொல்ற போது பெ-, பெத்த தாய் தப்ப யாராவது பேசிட்டு இருந்தாங்க, வீட்டுல வந்து பேசுறாங்கன்னா உடனே பாங்கு சத்தத்தை கேட்டு உடனே அந்த குழந்தைகள் சொல்லாம பாங்கு சொல்றாங்க பேசாம இரு அப்படின்னு சொல்லி. இது அந்த குழந்தைகளுக்கு மதரசாவிலே போதிக்கப்படக்கூடியதாவன கல்வியினுடைய வெளிப்பாடு. ஆக அந்த குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக உருவாக்குவதே இந்த மக்தபு மதரசாக்கள் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதைவிட மேலாக அன்பிற்கினியவர்களே, இறை தக்குவா, இறை அச்சம் என்று சொல்லக்கூடியதாவன ஒரு பயபக்தியை உருவாக்கக்கூடியதே இந்த மக்தபு மதரசாக்கள். இந்த குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு மக்தபு மதரசாக்களிலே நாம் பொய் பேசினால் நமக்கு என்ன கிடைக்கும் என்ற விஷயத்தை அந்த பிஞ்சு உள்ளத்திலே போதிக்கப்படுகின்றது.
யாராவது பொய்யை சொன்னால் அவருடைய ஈமான் பறிபோய்விடும் என்ற ஒரு நிலை அந்த குழந்தைகளுக்கு போதிக்கப்படுகின்றது. அந்த குழந்தைகள் தான் பொய் பேசுவதை விட்டும் அந்த குழந்தைகள் தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றார்கள். அதே போன்றுதான் ஒழுக்க நெறிகள், சிறுவர்களிடத்திலே எப்படி நடப்பது, பெரியவர்களிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகளை எல்லாம் மக்தப மதரசாக்களிலே அந்த பிள்ளைகளுக்கு போதிக்கப்பட்டதன் அடிப்படையிலே அந்த குழந்தைகள் வளர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒழுக்கம் உள்ளவர்களாக, மார்க்கத்தினுடைய விஷயங்களை தெரிந்தவராக, அதே போன்று ஹராம் ஹலாலை பற்றி தெரிந்தவர்களாக, பொய் பேசினால் என்ன தண்டனை, அதே போன்று உண்மையை பேசினால் என்ன சிறப்பு என்பதை பற்றியெல்லாம் அழகான முறையில் அந்த பிஞ்சு உள்ளங்களிலே பதிக்கப்பட்டு வரக்கூடிய காலங்களிலே அவர்களும் மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய நிலையிலே இந்த மக்தப் மதரசாக்களிலே அந்த குழந்தைகள் உருவாக்கப்படுகிறார்கள். இவர்களே இப்படி சிறப்புக்குரியவர்கள் என்று சொன்னால் இதை உருவாக்கக்கூடியவர்கள் ஆசிரியர் பெருமக்கள், மக்தப் மதரசாக்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். அதே போன்று இந்த குழந்தைகளை சரியான நேரத்திற்கு மதரசாக்களுக்கு அனுப்பி வைத்து அந்த கல்வியை போதிப்பதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பெற்றோர்களும் சிறப்புக்குரியவர்கள் தான். அவர்களுக்கும் அந்த பங்கிலே அந்த சிறப்பிலே பங்கிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பணியைத்தான் இந்த பகுதியிலே இந்த மதரசா செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொண்டு, வல்ல ரஹ்மான் இந்த குழந்தைகள் மட்டுமல்ல, இந்த பகுதியை செழிப்பான மஹல்லாவாக, அதிகமான இபாதத்தாளிகள் நிறைந்த ஒரு மஹல்லாவாக, ஹராம் ஹலாலை பேணி நடக்கக்கூடிய பக்குவத்தோடு இறையச்சத்தோடு நடக்கக்கூடிய ஒரு மக்களாக இந்த பகுதியை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று மனதார வாழ்த்தி எனதுடைய வாழ்த்துரையை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.